தமிழக மக்கள் வீடுகள் இழந்து உடைமைகள் இழந்து பரிதவிக்கும் நேரத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் த்ரிஷாவுடன் கோவா தனி விமானத்தில் சென்று விட்டார். மக்களுக்காக எப்பொழுது இவர் களப்பணி செய்வார் என்று மக்கள் பல பேர் கருத்தை முன்வைத்து கொண்டிருக்கிறார். பனையூரில் வைத்து நல உதவி திட்டம் செய்கிறார். மக்கள் களத்தில் நின்று மக்கள் இருக்கும் இடத்தில் சென்று ஏன் செய்யவில்லை என்று பல கேள்விகள் மக்கள் எழுப்புகிறார். உடனே கட்சி ஆரம்பித்தார், மாநாடு போட்டார். 26இல் சிஎம் ஆக வேண்டும் என்றால் எப்படி முடியும்? இதற்கு முன்பு மக்களுக்காக ஏதோ 200 கோடி 300 கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்கும் பொழுது மக்களுக்கு ஏதோ சமூக ஆர்வலராக மக்களுக்கு சமூக சேவை செய்தாரா? இல்லை. இது விஜயின் ஆன்லைன் களப்பணி. ட்விட்டரில் ஒரு மெசேஜ் போட்டுட்டு போயிடுறாரு, இல்லைன்னா பனையூரில் வச்சுட்டு நலத்திட்டம் கொடுக்குறாரு. இது மக்கள் பணி அல்ல, இது மக்கள் பணி அல்ல என்று மக்கள் கொந்தளித்து கொண்டிருக்கிறார். இது ஒரு வித்தியாசமான முறையில் மக்களை சந்திக்காமல் அரசியல் நிற்க வேண்டும் என்று இவர் நினைப்பது மிகவும் தவறானது. விஜயினுடைய அரசியல் செயல் திட்டங்களையும் கொள்கை கோட்பாடுகளும் ஒன்றுமில்லாத ஒரு தலைவர். விஜயினுடைய கட்சி கொள்கை கோட்பாடு எதுவும் இல்லை. இவர் மனைவி இவரை நம்பி இவரிடம் இல்லை. திரிஷாவுடன் 2 வருடமாக இவர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். மனைவி சங்கீதாவுடன் வாழவில்லை. பல கேள்விகளை முன்வைத்து கொண்டு சமூக ஆர்வலர்கள் இருக்கிறார்கள். அப்பொழுது இந்த சமயத்தில் இவர் விஜய் எப்படி தமிழக மக்களை காப்பாற்ற போறார்? திரிஷா பின்பு தனி விமானத்தில் மக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்கிற சமயத்தில் ஆள் மக்கள் களப்பணியே பண்ண மாட்டேங்கிறாரு, ஊடகத்தாளர்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு. என்ன அரசியல் பண்ணுறார் என்பது பல பேருக்கு மண்டை பிக்க செய்கின்றது. ஒன்றும் புரியாத ஒரு அரசியலாக இருக்கின்றது என்பதை மக்கள்.